அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற நடுக்கம்பில் ஐந்தாவது பாடமான தோள் சுருட்டு முன்பின் தாவல் நீங்கள் அது மட்டும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல அந்த படத்தை நம்ம வேகம் பார்த்துடலாம். அடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணி தர படத்தை வாங்க நம்ம படத்தில். அடுத்து நம்ம பயிற்சி பாடம் பார்த்துடலாம். நல்லா திருக்கி தோள் சுருட்டு நான்கு விரிப்பு. கை மாத்திரம் வலது பக்கம் திரும்பி வலது தோள் சுருட்டு. இப்போ இடது திரும்புகிறோம். வலது காலை பின்னி இடது காலை ஏற்றுறோம். அடுத்து வலது காலை ஏற்றி வெளியே கம்பல் எடுக்கிறோம். அடுத்து இடது திரும்பி வலது காலை ஏற்றும் போது தோள் சுருட்டு திரும்புகிறோம். இடது திரும்பி இடது காலை இறக்கும் போது கம்பு வெளியே எடுக்கிறோம். கக்கம் அடித்து கை மாத்திரம். திரும்ப இடது காலை போகிறோம். இடது திரும்புகிறோம். இடது தோள் சுருட்டு இடது காலை பின்னி வலது காலை ஏற்றுறோம். வலது இடது காலை ஏற்றி கம்பு வெளியே எடுக்கிறோம். வலது திரும்பி இடது காலை ஏற்றும் போது தோள் சுருட்டு வலது பக்கம் திரும்புகிறோம். வலது காலை இறக்கும் போது கம்பு வெளியே எடுத்து கக்கம் அடித்து கை மாற்று திரும்பி போட்டு பாட முடியுது. திருக்கி தோள் சுருட்டு நான்கு திருப்பு கக்கம் அடித்து கை மாத்துறோம். வலது பக்கம் திரும்புகிறோம். வலது தோள் சுருட்டு இடது பக்கம் திரும்பி வலது காலை பின்னி இடது காலை ஏற்றுறோம். திரும்ப வலது காலை ஏற்றி வெளியெடுக்கிறோம். இடது பக்கம் திரும்பி வலது காலை ஏற்றும் போது தோள் சுருட்டு இடது பக்கம் திரும்பி இடது காலை இறக்கும் போது வெளியெடுக்கிறோம். கக்கம் அடித்து கை மாற்று இடது பக்கம் தோள் சுருட்டு வலது பக்கம் திரும்புகிறோம். இடது காலை பின்னி வலது காலை ஏற்றோம். இடது காலை ஏற்றும் போது வெளியெடுக்கிறோம். வலது பக்கம் திரும்பி காலை ஏற்றும் போது தோள் சுருட்டு திரும்புகிறோம். காலை இறக்கி எடுக்கிறோம். கக்கம் அடித்து கை மாற்று திரும்பி போட்டு படத்தை முடிச்சிட்டோம். வேகம் பண்ணி காமிச்சிருப்போம். நீங்கள் பயிற்சி பண்ண நம்ம காலையாக போட்டிருப்போம். இந்த காலையை பார்த்து பாடத்தை கற்றுவாங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பத்தை கற்றுக் கொடுங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.